வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். காவிரி டெல்டா பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து இன்று காலை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக வெள்ளத்தடுப்பு பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரித்திருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் சூப்பர் ஓவர் முறையில் இந்தியா வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். காவிரி டெல்டா மாவட்டங்களின் பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து இன்று காலை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் திருச்சி முக்கொம்பு அணையை வந்தடைந்தது. இதையடுத்து இன்று காலை ஒன்பது மணி அளவில் கல்லணை திறக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு வந்து சேர்ந்த தண்ணீரானது டெல்டா மாவட்டங்களின் பாசன வசதிக்காக திறந்துவிடப்பட்டது. இதனையடுத்து இன்று காலை ஒன்பது மணியளவில் டெல்டா மாவட்டங்களின் பாசன வசதிக்காக கல்லணை திறக்கப்படுகிறது. கல்லணையிலிருந்து காவிரி, வெண்ணாறு, கொள்ளிடம், கல்லணை கால்வாய் ஆகிய ஆறுகளில் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் நேரடியாக பாசன வசதி பெறும். இந்த தண்ணீர் மூலம் சம்பா சாகுபடி சிறப்பாக இருக்கும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
இதனிடையே மேட்டூர் அணை நிரம்பியதை அடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறந்துவிடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணை முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் திறக்கப்பட்டது. உபரி நீர் போக்கி அமைந்துள்ள பதினாறு கண் பாலம் வழியாக முதல் கட்டமாக நாற்பத்தி ஆறாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இது ஏழு மணிக்கு அறுபத்தி ஆறாயிரம் கன அடியாகவும் எட்டு மணி முதல் எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கன அடியாகவும் அதிகரிக்கப்பட்டது. கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் மேலும் அதிகமாக திறக்கப்பட்டுள்ள நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கனஅடியாக இன்று நண்பகல் வாக்கில் அதிகரிக்கலாம் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்து வருவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி தொண்ணூற்றி எட்டாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிப்பால் தொடர்ந்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் தொண்ணூத்தி எட்டாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனை அடுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு இரண்டு லட்சத்திற்கும் கூடுதலான கனஅடி தண்ணீர் இன்று பிற்பகல் வாக்கில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து காவிரி கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக வெள்ளத்தடுப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் நேற்று பதிமூன்று மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ளத்தடுப்பு பணிகள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்று வரும் இந்த பணிகள் மற்றும் தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அப்போது அவர் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் ஏரிகள் புனரமைப்பு பணிகளையும் விரைவாக முடிக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பருவமழை காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் நீரை பாதுகாக்கும் திட்டம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு மாநில அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி திரு கிருஷ்ணகுமார், நீதிபதி திரு குமரேஷ் பாபு ஆகியோரை கொண்ட அமர்வு, சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பருவமழை காலங்களில் வீணாகும் நீரை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என அரசுக்கு ஆலோசனை தெரிவித்தது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இதுகுறித்து விரிவான அறிக்கையை அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டனர். கேரள மாநிலம் வயநாட்டில் நேற்று நேரிட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் பெய்த கனமழை காரணமாக வயநாடு அருகே உள்ள மூன்று கிராமங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தேசிய பேரிடர் மீட்புப் படையினருடன் மாநில மீட்புப் படையினரும் விமானப்படையின் ஹெலிகாப்டர்களும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. நிலச்சரிவில் சிக்கியிருப்பவர்களை கண்டறிவதற்காக மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே வயநாடு அருகே உள்ள சூரல்மலா என்ற இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அறிவுறுத்தியுள்ளார். அங்கு நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள் குறித்து திருவனந்தபுரத்தில் அவர் உயர்நிலை குழுவினருடன் ஆலோசனை நடத்தினார். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள அனைத்து உதவிகளும் அளிக்கப்படும் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் நேற்று மாநிலங்களவையில் உறுதியளித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தியறிக்கை. வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரித்திருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், நடப்பு நிதியாண்டில் வருவாய் பற்றாக்குறைக்கும் நிதி பற்றாக்குறைக்கும் இடையேயான விகிதம் முப்பத்தாறு சதவீதமாக குறையும் என்று கூறினார். வேளாண் துறை மற்றும் விவசாயிகள் நலனுக்காக இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் நிதியாண்டில் இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதென்றும் இது ஐந்து மடங்கு கூடுதலாகும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமரின் விவசாயிகள் நல நிதி திட்டத்தின் கீழ் பதினோரு கோடி பேருக்கு மூன்று லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளில் பனிரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஏற்படுத்திய வேலைவாய்ப்பை விட இரண்டு கோடியே முப்பது லட்சம் அதிகம் என்றும் கூறினார். வேலைவாய்ப்புக்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நடப்பாண்டில் ஊரக மேம்பாடு, நகர்ப்புற வளர்ச்சி, சுகாதாரம் மற்றும் சமூக நலத்திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்திருப்பதையும் புள்ளி விவரங்களுடன் அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார்.
இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக உருவாவதில் பிரதமரின் கதி சக்தி திட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய பயணம் என்ற பட்ஜெட்டுக்கு பிந்தைய கருத்தரங்கில் பேசிய அவர், முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை இந்தியா எளிதில் எட்டும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மத்திய அரசு எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகளின் பயனாக மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் உருவாகும் என்று அவர் குறிப்பிட்டார். நான்கு நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக சுகாதாரம், கல்வி, உள்கட்டமைப்பு மற்றும் டிஜிட்டல் துறைகளில் மிகப்பெரும் வளர்ச்சியை எட்டுவதற்கு அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மற்றும் கோவையின் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், இதர தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதி கனமழைக்கும், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
இருவரிச் செய்திகள். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் படையினர் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளனர். பாலஸ்தீனத்தின் தெற்கு காசா பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக நடத்தப்பட்ட தாக்குதல் நிறுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் வீடு திரும்பியுள்ளனர். வியட்நாம் பிரதமர் திரு பாம் மின் சின்ச் மூன்று நாள் பயணமாக நேற்று புதுதில்லி வந்தடைந்தார். பிரதமரின் ஜன்தன் திட்டத்தின் கீழ் இம்மாதம் பத்தாம் தேதி வரை ஐம்பத்தி இரண்டு கோடியே எழுபத்து நான்கு லட்சம் வங்கிக் கணக்குகளில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஓபிசி இடஒதுக்கீடு குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜானகராஜ் கோட்வால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் அமர்நாத் குகைக்கோவிலில் உள்ள பனிலிங்கத்தை இந்த ஆண்டு இதுவரை ஆறு லட்சத்து அறுபத்தாறாயிரம் பேர் தரிசனம் செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எட்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் நேற்று வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் புதிய பேரூராட்சி கட்டிடங்களை திறந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் கடந்த எட்டு நாட்களாக நடைபெற்ற தீவிர தூய்மைப் பணியின் போது மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சூப்பர் ஓவரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காவிரி டெல்டா பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து இன்று காலை தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக வெள்ளத்தடுப்பு பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரித்திருப்பதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் சூப்பர் ஓவர் முறையில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.